கம்பு கேழ்வரகு புஞ்ச சாகுபடியாவது செய்யலாம் என்று நினைக்கிறார்கள் மானம் பார்த்த சீமை. அப்படி எதிர்பார்த்திருக்கும் பொழுது ஒரு மேகம் திரண்டு வர்றது, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. நமக்கு ஒரு புஞ்ச மழை பெஞ்சா கூட போதும் அப்படின்னு இவ்வளவு ஆசைப்பட்டு இருக்கும் போது அது மகாபரிஷமாக சல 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 சலம் கொட்டி தீர்த்து ஏரி எல்லாம் ரொம்பி கழனி வழிகள்லாம் நஞ்சு சாகுபடியே ஆரம்பிக்கிறாப்புல ஜலாசயம் தேடி தாகத்துக்கு கூட தண்ணீருக்கு வழி இல்லாம கிணறுகள் எல்லாம் தண்ணி ஊறி நாம் எதிர்பார்த்ததுக்கு மீறி மழை கொட்டு கொட்டும் கொட்டி விடுத்தான். காங்காதிகம் வருஷத்தி. அப்போ அந்த விவசாயிகளுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். கொஞ்சம் மழை பெஞ்சா போரும் அப்படின்னு நினைச்சவர்களுக்கு இனிமே நஞ்ச சாகுபடியே ஆரம்பிச்சு விடலாம், இனிமேல் தண்ணீர் கஷ்டம் இல்லை, கிணறும் நிறைய சமிருத்தி ஆயிடுத்து, தடாகமும் சமிருத்தி ஆயிடுத்து, ஏரியும் சமிருத்தி ஆயிடுத்து அப்படிங்கிறது போல நாம் வரத நடத்துல ஏதோ கொஞ்சம் நமக்கு அனுகிரகம் பண்ணா போரும் அப்படின்னு நினைச்சு நம்முடைய ஏதோ ஒரு அபிலாஷையை சொல்லிக்கணும்னு இங்கேருந்து போனால் நாம் எதிர்பார்க்காத கருணையெல்லாம், நமக்கு தகாத கருணையெல்லாம் அவன் கொட்டி விடுவான். ஏன் இப்படி கொட்டுகிறான் அப்படின்னா, மேகத்துல வந்து பூர்ண ஜலம் இல்லாததுனால்தானே அது மழை கொட்ட முடியாதபடி போயிடுறது. மேகம் திரண்டு வரும். எந்த மேகம் தண்ணீர் குடிக்கலையோ அந்த மேகம் வெள்ளையா இருக்கும். எந்த மேகம் நீருண்ட மேகமோ அதுதான் கருகருன்னு இருக்கும், நல்ல கருப்பா இருக்கும். நீருண்ட மேகம், நீருண்ட மேகத்திலையும் சலசலப்பா இருக்கக்கூடிய மேகமா இருந்ததானா உடனே ஒரு காற்று அடிச்சு சின்ன பின்னமாக்கி மழை பெய்யாதபடி பண்ணிடும். நெருக்கமான மேகமா இருந்ததானா எவ்வளவு காற்று அடிச்சாலும் அது நகராது. நகராதபடியே இருந்து அந்த ஊர்ல கொட்டு கொட்டும் கொட்டிவிடும். காற்றடிச்சா நகரத்துக்கு காரணம் போதுமான வயிற்று இல்லை அந்த மேகத்துல, அதனால நகர்ந்துடுறது. வயிற்றுக்கு காரணம் நீருண்ட மேகமா இருக்கணும். தண்ணீரும் பூர்ணமாக இருந்து அது நெருக்கமாக இருந்ததுன்னா அடிக்கிற காற்று தோற்றுவிடும், மேகம் ஜெயிச்சு விடும். அது சொல்பமான தண்ணீர் உடையதா இருந்து சிதிலமாகவும் இருந்ததுன்னா அடிக்கிற காத்துல அது ஓடி போயிடும், மழை பொய்யாதபடி போயிடும். அதுபோல வரதன் பேரருளாளன் என்கின்ற ஒரு மேகம், இந்த மேகத்தை அருள் செய்ய விடாதபடி ஒரு பேய் காற்று, இந்த பேய் காற்று அந்த மேகத்தை தட்டி அருள் செய்ய விடாதபடி விலக்கிவிடுமா. இந்த பேய் காற்று எது அப்படின்னா துர்மதங்கள். பகவான அருளாளம்னு காட்டி கொடுக்காத துர்மதங்கள், பகவான் இருக்கானோ இல்லையோ அப்படிங்கிற மதம், இல்லவே இல்லைங்கிற மதம், கர்மாவே தெய்வம் அப்படிங்கிற மதம், அறிவே தெய்வங்கிற மதம், உண்டு அவனுக்கு குணம் இல்லை அப்படிங்கிற மதம், இத்தகைய பல்வேறு மதங்கள் பேய்காற்று போல இருந்து மழை கொட்டணும்னு ஆசையோடு வந்த மேகத்தை நமக்கு மழை புரியாதபடி செய்யறது போல செய்யறோம். இதுகளை தடுக்கணும். அதுக்குதான் மானாந்தகார துருவா என்கிறார்.
ஸ்ரீ ராமானுஜருடைய எதிரிலே அவ்வளவு துர்மதங்களும் கண்குளிசி திரும்பி போயிடுறோம். அப்போ இந்த மேகம் கருணை மழை கொட்டுவதற்கான வாக்கு கிடைச்சிவிடும். இதுக்கு தடை இல்லை, காற்று தடை இல்லை. ஆனா மேகத்துல தண்ணீர் இருக்கணுமே, அந்த தண்ணீரையும் ராமானுஜர் கொட்டினாராம். ஏன்னா ஒரு கடல்ல போய் அந்த தண்ணீரை முகந்து கொண்டுதானே மேகம் கொட்ட வர்றது. அதுக்கு அவ்வளவு தண்ணீர் கிடைச்சாதானே அந்த மேகம் நமக்கு கொட்டும். எந்த கடல்ல போய் அது முகந்து வருகிறது அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ ராமானுஜனாகிய கடல்ல போய் தண்ணீரை முகந்து கொண்டு வரதனாகிய காளமேகம் நம்மிடத்துல கொட்டுகிறது.
அதுக்கு அவ்வளவு தண்ணீர் கிடைச்சாதான் இந்த மேகம் நமக்கு கொட்டும். எந்த கடல்ல போய் அது முகந்து வருகிறது அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ ராமானுஜனாகிய கடல்ல போய் தண்ணீர் முகந்து கொண்டு வரதனாகிய காளமேகம் நம்மிடத்துல கொட்டுகிறது என்கிறார். ராமானுஜனாகிய கடல்ல முகந்து வருகிறது சொல்லுவார்கள் என்றால் ராமானுஜர் தீர்த்த கைங்கரியம் செய்யறதே இந்த காரணமா இருக்கிறதுனால ராமானுஜர் கொண்டு கொடுத்த தீர்த்தத்தை குடிச்சுட்டு குடிச்சுட்டு இந்த வரதனாகிய காளமேகம் ஹஸ்தி மலையில வந்து, மலையில்தானே மேகம் படரும், ஹஸ்தி மலையில போய் தங்கி, மேகம் என்றால் மின்னல் கொடி இருக்கிறது, பெருந்தேவி தாயார் தான் மின்னல் கொடி, மேகம் என்றால் வானவில் இருக்கமே, சாரங்கம் தான் வானவில், மேகம் என்றால் இடி முழக்கம் இருக்கமே, பாஞ்சஜன்ய துவனிதான் இடி முழக்கம். ஆனால் காங்காதிகம் வருஷத்தி நாம் எதிர்பார்த்ததுக்கு மேல கருணையை கொட்டுறது. இந்த கருணையை கொட்டுறதுக்கு காரணம் அந்த மேகத்துக்கு ராமானுஜ சம்பந்தம் தான் என்கிறார். ராமானுஜ சம்பந்தம் இருக்கிறதுனால இந்த வரதராஜன் பேரருளாளனாயிட்டான். நாம் எதிர்பார்க்கிறதுக்கு மேல அருள் செய்யக்கூடிய எம்பெருமானாக ஆயிட்டான் என்று சுவாமி தேசிகன் அவ்வளவு ஆச்சரியமாக மங்களாசாசனம் பண்றார். இப்படி ஆபத்தை விளக்கணவன் ராமானுஜருக்கு வந்த ஆபத்தை விளக்கினான் அப்படிங்கிறோம். ஆர்த்திய விளக்கணும், துன்பத்தை விளக்கணும் அப்படிங்கிறத ஸ்ரீ ராமானுஜருடைய சிஷ்யர் கூரேசன். கூரேசன் கண் தெரியாதபடியே 12 வருஷம் கஷ்டப்பட்டார். அவருடைய கண்ணை வாங்கி விட்டான் கிருமிகண்ட சோழன் அப்படிங்கிறவன். விஷ்ணு துவேஷத்தினாலே, வைஷ்ணவ துவேஷத்தினால கண்ணை இழந்து ராமானுஜரும் ஸ்ரீரங்கத்தை விட்டு மேல்நாடுகளுக்கு சென்றுவிட, ராமானுஜரும் இல்லாத ஸ்ரீரங்கத்தில் இருக்க பிடிக்காதபடி திருமாலிரும் சோலை போய் இங்கே எங்க இருந்தாலும் அடியார்களுக்கு ஏதாவது ஒரு திவ்யதேசம் தான் கதி. இந்த பெருமாள் அனுபிச்சாரானா அங்கு போய் விடுவார்கள், அங்கே அனுப்பிச்சா இங்கே விடுவார்கள். இவர்களுக்கு வேற ஒண்ணு ராமானுஜர் சொல்லி தரல, பெருமாளே கதியும் தான் இருன்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். திருமாலிரும் சோலை வந்தார். அங்கு எம்பெருமானுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டு 12 வருஷம் அங்கேயே கிடக்கிறார். புஷ்ப கைங்கரியம் செய்து கண் தெரியாத கண் தெரிய வேண்டாமான்னால் கண் தெரியலே, உடம்பு சரியில்லை, அதெல்லாம் சால்ஜாத்துதான்.
கைங்கரியம் இருந்தால் எப்படி சென்றாலும் முடியுமா? தடவி தடவி பார்த்து செடியை பார்த்து தண்ணீர் விட்டு பூ பறிச்சு மாலை கட்டி கண் இல்லாதபடியே இவ்வளவு செஞ்சிருக்கிறார். 12 வருஷம் கழிச்சு மேல்நாட்டு திக்விஜயம் பூர்த்தியாக ஆகி ஸ்ரீ ராமானுஜர் திரும்பி மதுரை மாநகர் வரார். சோலைமலைக்கு வரார். சோலைமலையில கூரத்தாழ்வான பார்த்துவிட்டு கட்டி என்று கண்ணீர் விட்டார். ஏனென்றால் இப்படி ஒரு ஆச்சாரிய பக்தியும் இப்படி ஒரு சித்தாந்தத்துல ருச்சியும் அதற்காக கண்ணையே கொடுத்து தன் கற்பை காப்பாற்றுகின்றவர். அதுல சந்தோஷப்பட்டார். இருந்தாலும் இப்படி கண் தெரியாம இருக்கிறாரே, எம்பெருமான் காப்பாத்தலையா? அழகருடைய அழகு என்ன பிரயோஜனம்? அந்த அழகை கூரத்தாழ்வான் தான் பார்க்கணும். கூரேசரும் ராமானுஜரும் சேர்ந்தேதான் எப்பொழுதும் எம்பெருமான அனுபவிக்கிற வழக்கம். அப்ப கூரேசா எப்படி இருக்கு அப்படின்னு தான் சொல்ற வழக்கம். அந்த வழக்கப்படி கூரேசன் இப்படி திரும்பி எப்படி இருக்குன்னு சொல்லும் போது பற்றுன்னு அவருக்கு தான் கண் தெரியாதே. அழகர் வர அழகு எப்படி பார்க்க முடியும் என்று தோணித்து ராமானுஜருக்கு கூரத்தாழ்வான பார்த்தார். 12 வருஷமா கைங்கரியம் பண்றீரே, பெருமாளிடத்துல கேட்கக்கூடாது, கண்ண கூடுவது பெருமாளிடத்துல கேட்கக்கூடாதா? இல்ல அவருக்கு தான் கொடுக்க சக்தி இல்லையா? உனக்கு தான் பக்தி இல்லையா? கேட்கக்கூடாதா? கூரேசர் சொல்றார், வழக்கம் இல்லை. இது என்ன சம்பிரதாயம்? வழக்கம் இல்லை அப்படின்னு. ஏன் காமியார்த்தமா கேட்க வேண்டாம்? அவனை பார்க்கறதுக்கு கண்ணு வேண்டாமா? அவனை பார்க்கறதுக்கு கேட்க வேண்டாமா? காமியார்த்த பக்தி வேண்டாம், நமக்கு கண்ணு அவனாக பார்க்கறதுக்காக தானே, அதுக்கு வேணும்னு கேட்டால் என்ன என்கிறார். அதுக்கும் கூரேசன் சொல்றார், நான் அவர் அழக பார்க்கணும்னு அவருக்கு திருவுள்ளத்துல இருந்தா எனக்கு அவரா கண்ணு கொடுக்க மாட்டாரா? நான் அவரை பார்க்கறதுல இஷ்டம் இல்லை போல இருக்கு, அதனால நானா எனக்கு கண்ணை கொடுன்னு கேட்பானே. அப்படி ஒரு சரூபகாணி படல. அவரா எனக்கு கண்ணு கொடுக்க மாட்டாரா? அவருக்கு தான் நீர் பார்க்கணுங்கிற எண்ணம் இல்லைன்னு இன்னி வரையிலும் தெரிகிறதே, தெரிஞ்சிருந்தா கொடுத்திருக்கிற. உனக்கு தானே அவரை பார்க்கணுங்கிற ஆசை இல்லையா? அதுக்காக கேட்கக்கூடாதா நீர்? அவரு அவருக்கு மிஞ்சிய ஆசை எதுவும் இல்லை. அவர் சங்கல்பம் எப்படியோ இருக்கட்டும். சரி, உம்முடைய உனக்கும் ஆசை இல்லை, அவருக்கும் ஆசை இல்லை, எனக்கு ஆசையா இருக்க, இதுக்காக நீ கேட்கக்கூடாதா? என் ஆச்சாரியன் ஆசைப்படுறாரு, அதனால கண்ணை கொடுன்னு கேட்கக்கூடாது. அப்படியானா அது மறுக்கலை, கேட்கிறேன் அப்படின்ட்டு போறார். வரதன் சன்னதிக்கு போறார் கூரத்தாழ்வான். கேட்கணும், கண்ணு எதுன்னா இந்த கண்ணு தான். கண்ணு இது இல்லையா? பிரத்யேகமாக ஒருவனுடைய கண்ணு இது. சமஸ்த ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கும் கண்ணு ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கம் அந்நியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு.
அதனாலே அது வைஷ்ணவர்கள் கையிலிருந்து போயிடுது, அந்நியர்களால ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அது கைக்கு வரும்தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நினைச்சுண்ட கூரத்தாழ்வான், இந்த கண்ணு போனா போகட்டும், நமக்கு கண்ணு ஸ்ரீரங்க ஸ்ரீ என்று நினைத்து சுந்தரபாகுஸ்தவம் என்று சுந்தரராஜன ஸ்தோத்திரம் பண்ணி கடைசி ஸ்லோகத்துல சொல்றார், எங்களை கண்டிக்கவும் லாலனை செய்யவும் உமக்கு உரிமை உண்டு. சர்வவித கைங்கரியம் பண்ணி கொண்டு திருவரங்கமே கதி அப்படின்னு இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்களை விரட்டினதுக்கு காரணம் வேறொருவன் இல்லே, தேவரீர் தான்.
அதுக்கு காரணம் எங்களிடத்துல ஏதோ அபச்சாரம் நிச்சயம் இருந்திருக்கணும், இல்லாத போனா எங்களை இப்படி விரட்டியிருக்க மாட்டீர். அபச்சாரம் நிச்சயம் இருந்திருக்கணும். ஆனா இந்த அபராதத்துக்கு மன்னிப்பு இல்லையா? என்ன இருந்தாலும் ஸ்வஜனம் ஸ்வஜனம் தானே. ஸ்வஜனம் அபராதம் பண்ணினால் நீங்க சொல்ல வேண்டியது என்ன? என்ன அடியாறு அது செய்தார், செய்யார் செய்தாரே நன்று செய்வார் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அதனாலே சமஸ்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் கண்ணாகிய ஸ்ரீரங்கத்தை எங்களுக்கு திருப்பி கொடுக்க வேணும் என்று விண்ணப்பிச்சு விட்டார். திரும்பி வந்தார். கண்ணை கேட்டீரானார். கேட்டுவிட்டோம், ஸ்ரீரங்கத்தையே கண்ணாக கேட்டுவிட்டோம். உடனே அடுத்த க்ஷணம் கிருமி கண்ட சோழன் அவன் கழுத்துல கிருமி உண்டாகி கேன்சருங்கிறாள யட்சுவ ரோகம் உண்டாகி அவன் செத்தான். பகவத் பாகவத கைங்கரியத்தினாலேயே. அவனுடைய பிள்ளை அகலங்க சோழன் தன் பிதா கெட்டு போனது இதனால்தான் என்று உணர்ந்து பிறகு பாகவதாவுடைய சரணங்கள்ல வந்து விழுந்து பகவத் பாகவத கைங்கரியம் இல்லாம இருந்தால்தான் இனிமேல் நம்முடைய குடும்பம் க்ஷேமமா இருக்கும் என்று நினைத்து ஸ்ரீரங்க ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கையிலேயே ஒப்படைச்சு சுவாமி ராமானுஜரை திரும்பி வந்து பழையபடி ரங்கநாதனுடைய கைங்கரியங்களை ஏற்றுக்கொள்ள வேணும் என்று பிரார்த்தனை பண்ணி அழைச்சென்று போயிட்டார். இதுக்கு காரணம் கூரத்தாழ்வானுடைய சுந்தரபாகு ஸ்தவம் தான். அந்த சுந்தரபாகு ஸ்ரீரங்கத்தை கொடுத்தாரே தவிர கண்ணை கொடுக்கல. அவரா கொடுக்கலாம் இல்லையா? கொடுக்கல. திரும்பி அங்கேன்னு வந்தார், ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்தார். ஸ்ரீரங்கத்துல பழையபடி நித்தியோத்சவ பட்சோத்சவ மாசோத்சவ பிரம்மோற்சவங்கள்லாம் ஆரம்பிச்சு விடுது. ரங்கநாதன் பழையபடி நடையெல்லாம் போடுறார். ஸ்ரீராமானுஜரும் வந்தாச்சு, இவர்களுக்கு சொந்தமாயிடு. இப்பொழுது பார்க்க வேண்டாமோ ரங்கநாதனே? ஆனால் யதிராஜர் சொன்னார், அங்கதான் அந்த கண்ணை கேட்டேன், இங்கேயாவது கேளு, இங்கேயாவது கேளுன்னார். ஆச்சாரியன் சொல்றாரே என்று நினைச்சு நம்பெருமாளிடத்துல போய் விண்ணப்பித்துக் கொண்டார். எதையுமே கூரத்தாழ்வான் விண்ணப்பிக்க மாட்டார், குடும்பத்தை கூட விண்ணப்பிக்க மாட்டார். ஆனால் ராமானுஜர் சொல்றாரேன்னு விண்ணப்பித்துக் கொண்டார். ரங்கநாதர் கொடுக்கலாம் இல்லையா? ரங்கநாதருக்கு சக்தி இல்லையா? உடனே ஸ்ரீரங்கநாதர் சொன்னார், காஞ்சிபுரம் தேவ பெருமாள் இடத்துல போம், அவர் கண் கொடுப்பார் என்று சொல்றார்.